பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமிழின் 12 மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியுள்ளார். எகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் அன்று முழுவதும் அரிசி சாதத்தை சாப்பிடக்கூடாது. நாள் முழுவதும் விஷ்ணுவின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும். இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து காலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று விஷ்ணுவின் அருளை பெற வேண்டும். அந்த நேரத்தில் சொர்க்கம் அல்லது வைகுண்டத்தின் வாசல் திறந்திருக்கும் என்பது நம்பிக்கையாகும். மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின்தொடர்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கிறன புராணங்கள். மாதத்திற்கு 2 எகாதசி என ஆண்டிற்கு 24 எகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் எகாதசி விரதம் வைகுண்ட எகாதசி என்ற பெருமைக்குரியது. இந்த நாளில்தான் சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படுகிறது. எகாதசி பிறந்த கதை. ஏகாதசிக்கு பின்னர் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. விஷ்ணு புராணத்தில் குறிப்பிட்டுள்ளபடி முரண் என்னும் சக்தி வாய்ந்த அசுரன் முனிவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்தான். அவன் கொடுமைகளை தாங்க முடியாத ரிஷிகள் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். சிவபெருமானோ அவர்களை விஷ்ணுவிடம் சென்று உதவி கேட்கும்படி கூறினார். அவர்களுக்கு உதவ ஒப்புக்கொண்ட விஷ்ணு அசுரன் முரணுடன் போர் புரிய தொடங்கினார். ஆனால் அவனை வெல்வது விஷ்ணுவுக்கும் அவ்வளவு சுலபமானதாக இல்லை. முரணை அழிக்க சிறப்பு ஆயுதம் வேண்டுமென்பதை உணர்ந்த விஷ்ணு அந்த ஆயுதத்தை செய்ய ஹேமாவதி என்னும் குகைக்கு சென்றார். விஷ்ணு பகவான் ஆயுதம் செய்வதில் மூழ்கி இருந்தபோது அவரை வதைக்க முரண் வந்தான். உடனடியாக விஷ்ணுவிடம் இருந்து ஒரு பெண் ஆற்றல் எழுந்து அதன் கோப பார்வையின் மூலம் முரணை அழித்தது. அந்த உருவத்திற்கு எகாதசி என்று பெயர் வைத்த விஷ்ணு அவர் விரும்பும் வரத்தை கேட்க சொன்னார். அதன்படி எகாதசி அன்று விரதம் இருப்பவர்களுக்கு அவர்களின் பாவங்களில் இருந்து முக்தி அளிக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். விஷ்ணுவும் அவர் கேட்ட வரத்தை வழங்கியதுடன் அவர்கள் எகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் தான் இந்த வைகுண்டத்தை அடைவார்கள் என்று வரமளித்தார். திருப்பாவை. திருப்பாவை என்பது கிருஷ்ணரின் தீவிர பக்தையான ஆண்டாள் என்பவரால் பாடப்பட்டது. ஆண்டாள் கிருஷ்ணர் மீது காதலில் விழுந்து அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ஆண்டாள் கிருஷ்ணருடன் சங்கமித்த பிறகு அவர் பாடிய திருப்பாவை பாடல் மொத்தம் 30 ஆகும். மார்கழி மாதத்தில் இந்த பாடலை பாடி பெண்கள் வழிபட்டால் அவர்களுக்கு சிறந்த கணவன் கிடைப்பார்கள். பரமபத விளையாட்டு. வைகுண்ட எகாதசி அன்று கண் விழித்து விரதம் இருப்பவர்கள் பரமபத விளையாட்டு விளையாடுவார்கள். அந்த விளையாட்டில் பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏணியில் ஏறிச் செல்லும் போது பாம்பு கொத்தி கீழே இறக்கி விட்டு விடும். ஏற்ற இறக்கம் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துகிறது. பாம்பின் வாயில் கடிபடாமல் தப்பித்தால் பரமபத வாசலை, அதாவது சொர்க்கத்தை அடையலாம் என்கிறது இந்த விளையாட்டின் தத்துவம்.